ஹாய், வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது நாகர்கோவில் டு தக்கலை ரோட்டில் இருக்கிற ஒரு நர்சரி கார்டன். பாருங்கள், கலர்ஃபுல்லாக எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த நர்சரியில் நமக்கு தேவையான எக்ஸாட்டிக் மரங்கள் கூட இருக்குது. இது மங்குஸ்தீன், மங்குஸ்தீனோட பல ரகங்களும் இருக்குது. அது போக தோட்டத்துக்கு தேவையான மொத்த தென்னை மரங்கள் கூட இங்கிருந்து எடுத்துக்கலாம். வாவ், பாருங்களேன், சொர்க்கத்துக்குள்ளே நுழையிறோம். இதுதான் ஹேங்கிங் கார்டன், ஹேங்கிங் பாட்ஸ். அதில் நிறைய விதமான அழகு செடிகள் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. இப்போது ஹேங்கிங் பாட்ஸ் மட்டும் இல்லாமல் வெர்டிக்கல் கார்டன்னு சொல்லியும் ஒரு ஃபேமஸ் ஆகிட்டு வருது. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் தனியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த தோட்டத்தை பார்க்கும்போது பாடாமல் இருக்க முடியலையே. அப்போது பாட்டை ஆரம்பிச்சிடலாங்களா? இதோ உங்களுக்காக. ஆஹா ஆஹா, கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். பாதம் உந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும், எப்போதும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். வாசமான முல்லையோ வானவில்லின் பிள்ளையோ பூவில் நெய்த சேலையோ நடந்து வந்த சோலையோ ஆகாயம் ரெண்டாக நான் கண்டு நின்றேன், ஆகாயம் ரெண்டாக மண் மீது கண்டேன், காணாத கோலங்கள் என்றே. கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். பாதம் உந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும், எப்போதும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம்.
நீளமான கண்களே நீண்டு வந்து தீண்டுதே, பாவை பாதம் பார்க்கவே கூந்தலிங்கு நீண்டதே, புலி வந்து தீண்டாமல் உருவான சிற்பம், உன்னை நான் கண்டாலே உண்டாகும் வெப்பம், நீதானே ஆனந்த தெப்பம். ஆ கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். பாதம் உந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும், எப்போதும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம்.
ஓகே நண்பர்களே, இவ்வளோ நேரம் என்னோடய பாட்டை ரசிச்சியும் சகிச்சியும் கேட்டுக்கிட்ட உங்களுக்கு என்னோட நன்றிகள். Okay, happy gardening.